வெற்றி வேண்டுமா? பேசுங்கள், நீங்களே உங்களிடம் பேசிக்கொள்ளுங்கள். ஒரு ஊரில் சர்க்கஸ் ஒன்று வந்தது. அந்த சர்க்கஸ் பிரபலமாவதற்கு காரணமே அதில் இருந்த கோமாளி ஒருவர்தான் என்ற செய்தி பரவியது. வாழ்க்கையில் தோல்வியை சந்தித்து நொடிந்து போயிருந்த ராமனுக்கும் அந்த கோமாளியை போய் பார்க்க வேண்டும் என்ற ஆசை வந்தது. சரி என்று சர்க்கஸ்க்கு நுழைவுச்சீட்டு வாங்கி உள்ளே சென்றான் ராமன். நிகழ்ச்சி ஆரம்பமானது. சொன்னது போல் முதலில் வந்தது கோமாளிதான். உருவத்தில் சிறியவராக இருந்த அந்த கோமாளி படபடவென்று பேசி நகைச்சுவையாக பேசி பொரிந்து தள்ளி குட்டிக்கரணம் அடித்ததும் அந்த அரங்கமே கைத்தட்டி ஆரவாரமிட்டது. ராமனும் கைத்தட்டி மகிழ்ந்தான். மற்ற நிகழ்ச்சிகள் தொடங்கியது. அவ்வப்போது கோமாளி வருவதும் செல்வதுமாக சர்க்கஸ் ஓடியது. ஒரு வழியாக கோமாளி காட்டிய சந்தோஷத்துடன் சர்க்கஸ் நிறைவடைந்தது. ராமனுக்கு ஒரே வியப்பு. ஏனெனில் அந்த கோமாளி ஒவ்வொரு முறை வரும்பொழுதும் வெறும் நகைச்சுவை மட்டுமல்லாமல் சிந்திக்க வைக்கும் கதைகளையும் சீரிய கருத்துக்களையும் இடையிடையே நுழைத்து மக்களுக்கு நவரச தன்மையை தந்ததுதான். எப்படியாவது கோமாளியை தனியே சந்தித்து விட வேண்டும் என்று தீர்மானித்தான் ராமன். அன்று மாலை கோமாளியை போய் சந்தித்து பாராட்டியவர், எப்படி உங்களால் சிரிக்கவும் வைக்க முடிகிறது, சிந்திக்கவும் வைக்க முடிகிறது, இடைவிடாமல் உங்களால் எப்படி இப்படி இயங்க முடிகிறது என்று கேட்டான். அதற்கு கோமாளி சொன்ன பதில், இதில் என்ன கம்பசூத்திரம், நான் எனக்குள் பேசிக்கொள்கிறேன். ஒவ்வொரு நிகழ்ச்சியின் துவக்கத்திலும் ஒரு நண்பனிடம் பேசுவது போல் எனக்கு நானே பேசிக்கொள்கின்றேன். எனக்குள் தன்னம்பிக்கையை விதைத்துக் கொள்வேன். ஒரு குழந்தையைப் போல் பேசி எனக்குள் கோமாளித்தனத்தையும் வரவழைத்துக் கொள்வேன். எப்போதாவது விரக்தி ஏற்பட்டாலும் அதை விரட்டி அடிக்க எனக்குள் நானே பேசிக்கொண்டு உற்சாகமடைவேன். என் திறமை எனக்கு தெரியும் என்றார் அந்த சிறிய உருவம். ராமனுக்கு வெற்றிக்கான வழியை காட்டியது. ஆம், தன்னம்பிக்கை இழந்திருந்த ராமன் இப்போது எல்லாம் தனக்குள்ளே பேச ஆரம்பித்து விட்டான். தன்னை பாராட்டிக் கொள்வதும் தன்னிடமிருந்த திறமைகளை கண்டுகொள்வதுமாக அவனின் நாட்கள் உற்சாகம் பெற துவங்கிவிட்டன. வெகு விரைவில் ராமன் மீண்டும் வெற்றி பெற்று விடுவான். கோமாளியும் ராமனும் மட்டுமல்ல, நாமும் பிறர் சொல்வதையெல்லாம் கேட்டு தொய்வடையாமல் நமக்குள் நாமே பேசி மகிழ்ந்தால் தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியுடன் வெற்றியும் அடையலாம். ஏனெனில் நமது வலிமை நமக்குள்ளேயே இருக்கிறது.